என்னங்க அத்தை, தமிழ் புத்தாண்டு வருது, என்ன ஸ்பெஷல்?
தமிழ் புத்தாண்டுக்கு இன்னைக்கு வந்து கல்கண்டு பொங்கல் வைக்க போகிறோம். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
அட்வான்ஸாகவே சொல்லிட்டீங்களா?
ஆமாம், இன்னைக்கு வந்து கல்கண்டு பொங்கல் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறன்றது என்னன்றது பார்ப்போம் வாங்க. இந்த கிண்ணத்தில் நான் வந்து இந்த டிஃபன் பாக்ஸில் ஒரு டிஃபன் பாக்ஸை பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷம் ஊறிடுச்சு. இதே டிஃபன் கிண்ணத்தில் ஒரு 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 டிஃபனுக்கு ஒரு கிண்ணத்துக்கு 2 கிண்ணம் தண்ணியும் ஒரு கிண்ணம் பாலும் ஊற்றி குக்கரில் வைக்க போகிறோம். இந்த குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன் பாரு. கிண்ணத்தில் 2 கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கிறணும். நம்ம ஒரு கிண்ணம் அரிசி ஊற போட்டிருக்கோம். அதனால 2 கிண்ணம் தண்ணி, 2 கிண்ணம் தண்ணியும் ஒரு கிண்ணம் பாலும்.
குக்கர் நல்லா காஞ்சிருச்சு போல.
ஆமாம், நல்லா காஞ்சிருச்சு. 2 ஊற்றிருக்கோமா பால், இதில் ஒரு கிண்ணம் பால் ஊற்றிக்கிடுவோம்.
காய வச்ச பாலில் ஊற்றக்கூடாது, பச்சை பாலே
ஆமாம், பச்சை பாலையே ஊற்றிக்கிடலாம். இந்தா ஒரு கிண்ணம் பாலையும் ஊற்றி நல்லா கொதிச்சிடணும். கொதித்த பின்னால் நம்ம அரிசியை அதில் போட்டு அரிசியை கொதிச்சு அந்த பால் இதை கொதிக்கவுமே அரிசியை போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு 4 விசில் வரவுந்தே அப்புறம் நம்ம அந்த கல்கண்டை போட்டு அதில் கிண்டணும். தண்ணி கொதிக்கட்டும். அங்கே நான் தான் கொதிக்கக்கூடாது, நான் தெரியாமல் சொல்லிட்டு சூடு ஏறினாலே அந்த ஆவி வருது. அம்மா எடுத்து வச்சுருக்க பச்சரிசி அதில் போட்டு அரிசி வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு ஊற போட்டு நான் அதை வச்சு அதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம ஒரு 4 விசில் வரவும் அப்புறந்தே அது வந்து நல்லா மைய மையமாக வேகவும்
கல்கண்டு போட்டு கிண்டணும்.
கல்கண்டை போட்டு கிண்டணும். கல்கண்டு வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சு ஆமாம், உப்பு போடணும்.
உப்பு போடணும்ல.
இந்த கொஞ்சோண்டு ருசிக்கு உப்பு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் வரட்டும். பாருங்க, கல்கண்டு வந்து எங்கிட்ட ஒரு பொடி கல்கண்டு தான் இருந்துச்சு. இதே நல்லா டைமண்ட் கல்கண்டு. பெரிய கல்கண்டாலும் நம்ம நுணுக்கி போட்டுக்கிறலாம். விசில் வரட்டும், அப்புறம் அதை எப்படி நுணுக்கி போடுறது என்னன்றதை உள்ளுக்க போட்டு கிண்டுறன்றதை அப்புறம் பார்ப்போம்.
இதை நுணுக்க தேவையில்ல, அது சின்னது தானே.
இது நுணுக்கலை, பெரிய கல்கண்டுனாத்தே நுணுக்கணும். இந்த கல்கண்டு நுணுக்குது, ஏற்கனவே பொடுசாக தானே இருக்குது. விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஏரெல்லாம் போயிடுச்சு. இந்தா சூப்பராக சோறு வந்து நல்லா நம்ம போட்ட அந்த 2 கிண்ணம் தண்ணி ஒரு கிண்ணம் பால் அந்த இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கு பாருங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வெது வெதுப்புலையே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஒரு கிண்ணம் கல்கண்டு, இந்த இதை போட்டு நல்லா அந்த அந்த ஹீட்டுலேயே கரைஞ்சிரும்.
கல்கண்டு,
கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சம் சிம்மில் வைக்கணும். இது வந்து ஒரு கிண்ணம் அரிசிக்கு இந்த கிண்ணத்தில் நான் ஒரு கிண்ணம் அரிசி போட்டு இதில் ஒரு கிண்ணம் கல்கண்டு போட்டாத்தேன் நல்லா டேஸ்ட்டாகவும் இனிப்பு கரெக்டாக இருக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம நல்லா அந்த கிண்டணும். கிண்ட கிண்ட அந்த வெது வெதுப்புலையே கரைஞ்சிரும்.
அடுப்பில் ஒரு 2 ஸ்பூனுக்கு நெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இதை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு கிண்டவுமே நம்ம போட்ட கல்கண்டு எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. அதோட வாடைக்கு இந்த 3 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு அந்த நெய் காயவும் இந்த கிறிஸ்துமஸ் பழம் முந்திரி பருப்பெல்லாம் போட்டு அதில் வறுத்து இதில் போட்டு கிண்டுனா கல்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய் காஞ்சிருச்சு, நம்ம முந்திரியும் சேர்த்துக்கிடுவோம். முந்திரியும் அதில் சேர்த்துக்கிட்டு நம்ம வச்சுருக்க கிறிஸ்துமஸ் பழத்தையும் சேர்த்து அது நல்லா முந்திரியெல்லாம் நல்லா வறுபடுவோமே. அதை வறுபட்டால் தான் அந்த நெய் முந்திரி பருப்பு கிறிஸ்துமஸ் பழம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கிண்டி வச்சுருக்க கல்கண்டு பொங்கலில் ஊற்றிட வேண்டியதே. பாருங்கள், சூப்பராக நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் தூக்கி ஊற்றிட்டு எல்லாம் கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெய் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டாச்சு. லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்து ஒன்றா கிண்டி எல்லாத்துக்கும் பரிமாற வேண்டியது. அந்த தேங்காய் பூ சேர்த்து சாப்பிட்றது கல்கண்டு பொங்கல் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும்
புத்தாண்டுக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
புத்தாண்டுக்கு செஞ்சு சித்திரை வருஷ பிறப்பை கொண்டாடுங்க. அரிசியை வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு 20 நிமிஷம் ஊறுனாத்தே இவ்வளோ நல்லா மைய மையமாக வேகும். இந்த மாதிரி நீங்களும் புத்தாண்டுக்கு கல்கண்டு பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.